ீங்கள அட்டக கத்து அட்டகிறீங்களா வேற லெவல அறிக இதே அளவுக்கு படிக்கணும் படிச்சிருக்கீங்களா நல்லா படிக்கிறீங்களா காலைல சாப்பாடு காலைல உணவு இருக்காடு நல்லா இருக்கா எப்படி இருக்கு நீங்க என்ன இன்னைக்கு இன்னைக்கு பள்ளி இல்லை நேற்று இருக்கா நேத்து முதல சாப்பாடு தான் சாப்பாடு சூப்பராங்க எல்லாரும்

இதே அளவுக்கு வந்து உணர்வோட நல்ல இதே ஆர்வத்தோட படிக்கணும் ஏன்னா படிப்பு தான் சரியா ஏன்னா கலையில இவ்வளவு சூப்பரா இந்த இந்த இதுல இவ்வளவு சூப்பரா பண்ணீங்க படிக்கிறது அட்டகாசம் படிக்கணும் இல்ல பாரு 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 வர அதனால வந்து நீங்க எல்லாரும் நல்லா படிக்கணும் முதல்ல படிப்பு தான் சரியா அதனால இது கத்து கத்துக்கணும் நம்ம பெட்டரா அதுக்கப்புறமா நல்ல உறுப்பினான ਪਾਧੀਆ ਲਾ ਨੁ ਬੇਟੀ ਅਰ੍ਲਾ ਕਤੁਕ ਕਿ ਨਾ ਕੀਦੇ ਲੇ ਇਕ ਆਰ੍ਵੇ ਸਂ ਪਾਡੀ ਪੀਲੀ ਤੁ ਤੇਰੀਆ ਤੇਰੀਆ ਇਂਗਾ